Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்கள் சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கும் போது சாப்பிட வேண்டிய உணவுகள். இன்றைய ஆண்கள் தங்களின் உடலை கட்டுக்கோப்புடன் வைத்துக் கொள்ள அதிகம் ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் ஆண்கள் தினமும் ஜிம் செல்கின்றார்கள். அதில் பலர் நடிகர் சூர்யாவை ரோல் மாடலாக வைத்துக் கொண்டு சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கின்றார்கள். பொதுவாக சிக்ஸ் பேக் வைக்கும் போது ஜிம்மில் போதிய உடற்பயிற்சியை செய்து வருவதோடு சரியான டயட்டையும் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் பலருக்கு சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கும் போது என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும் என்று தெரிவதில்லை. ஆகவே ஆண்கள் சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கும் போது சாப்பிட வேண்டிய உணவுகள் பட்டியலிடப்பட்டுள்ளது. அதை கேட்டு அவற்றை பட்டியலில் சேர்த்து வந்தால் நல்ல அழகான சிக்ஸ் பேக்கை பெறலாம். நட்ஸ். தசைகளின் வளர்ச்சிக்கு நட்ஸ் மிகவும் சிறப்பான உணவு. அதிலும் பாதாம், முந்திரிகை, வால்நட்ஸ் போன்றவற்றை அவ்வப்போது சாப்பிட்டு வர சிக்ஸ் பேக்கை பெறலாம். சோயா. தசைகளின் வளர்ச்சிக்கு புரோட்டீன் மிகவும் இன்றியமையாதது. சோயா பொருட்களில் புரோட்டீன் அதிகம் உள்ளது. அதில் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளதால் அவை சர்ம செல்கள் ப்ரீராட்டிக்கலால் பாதிப்படையாமல் தடுக்கும். முட்டை. முட்டையின் வெள்ளைக்கருவில் புரோட்டீன் மற்றும் அமினோ ஆசிட்டுகள் அதிகம் உள்ளது. எனவே தினமும் காலையில் மூன்று தொடக்கம் நான்கு முட்டையின் வெள்ளை கருவை சாப்பிட்டு வர வேண்டும். சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கில் vitamin A, vitamin C, vitamin B, riboflavin, copper, potassium, folic acid போன்ற தசைகளின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளது. பச்சை இலைக்கறிகள். சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கும் போது பச்சை இலைக்கறிகளை உணவில் சேர்த்து வர வேண்டும். குறிப்பாக பசலைக்கீரை சாப்பிட வேண்டும். ஏனெனில் அதில் கனிம சத்துக்கள், விட்டமின்கள் அதிகமாக உள்ளது. கலோரிகள் குறைவாகவும் உள்ளது. மேலும் பச்சை இலை காய்கறிகள் பாதிக்கப்பட்ட செல்களை புதுப்பிக்கவும் தசைகளின் வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியாக இருக்கும். பருப்பு வகைகள். பருப்பு வகைகளிலும் புரோட்டீன் அதிகம் உள்ளது. எனவே இதனை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் அடிக்கடி பசி ஏற்படுவது குறையும். கண்ட கண்ட உணவுகளின் மீது நாட்டம் குறைந்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு தசைகள் நன்கு வளர்ச்சியடையும்.
பால் பொருட்கள். பால் பொருட்களான பால், சீஸ் மற்றும் தயிர் போன்ற தசைகளின் வளர்ச்சிக்கும் எடையை அதிகரிக்கவும் உதவும். மேலும் இது மூட்டு வலி மற்றும் செரிமான பிரச்சனைகளை தடுக்கும். ஓட்ஸ். ஊட்டச்சத்துக்கள் வளமாக நிறைந்துள்ள ஓட்ஸை சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கும் போது சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. வேர்க்கடலை வெண்ணெய். சிக்ஸ் பேக் வைக்க நினைப்போர் வேர்க்கடலை வெண்ணெயை டயட்டில் சேர்த்தால் அதிலுள்ள புரோட்டீன் தசைகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். தானியம். தானியங்களை ஜிம் செல்பவர்கள் சேர்த்து வந்தால் கொலஸ்ட்ரால் குறைவதோடு செரிமானம் அதிகரித்து உடலுக்கு வேண்டிய எனர்ஜி கிடைக்கும். இதனால் உடற்பயிற்சி செய்யும் போது தேவையான ஆற்றல் கிடைக்கும். கடல் உணவுகள். மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகம் உள்ளது. எனவே டயட்டில் மீனை அதிகம் சேர்த்து வந்தால் அவை சிக்ஸ் பேக் வைக்க உதவியாக இருக்கும். தோல் நீக்கப்பட்ட இறைச்சி. தோல் நீக்கப்பட்ட இறைச்சியின் தசைகளின் வளர்ச்சிக்கு வேண்டிய புரோட்டீன் அதிகம் நிறைந்துள்ளது. அதிலும் இதனை உடற்பயிற்சி செய்து முடித்த பின் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்கள் சிக்ஸ் பேக் வைக்க முயற்சிக்கும் போது சாப்பிட வேண்டிய உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.